திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் Thiru gana sambanther. திரு ஞான சம்பந்தருடைய பாடல்களெல்லாம் திருக்கடை காப்புன்னு சொல்லுவாங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி, பன்னிரு திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இந்த பாடல் இன்னைக்கு இடம்பெற்றிருக்கிற த தலம் திருமாகறல். இந்த மாகறல் தான் எங்கள் அம்மம்மாவோட வீடு. எங்கள் வீட்டுக்கும் கோயிலுக்கும் நூறு அடி தூரம்தான். மாட வீதியில் எங்கள் வீடு. அருமையான கோயில். இந்த பாடலில் சொல்லியிருக்கிறதெல்லாம் அப்படியே அங்கே நடக்கும். ஏன்னா நல்ல சாயங்காலம் பூஜை நடக்கும்போது அந்த மேலே தாளம் அடிக்கிறதெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் எந்நேரமும் அங்கே தான் விளையாடிக்கிட்டு இருப்பேன், அங்கே தான் தவழ்ந்துக்கிட்டு இருப்பேன். அந்த கோயிலையே சுற்றி சுற்றி வலம் வந்தவன் நான். திருமாலீஸ்வரன், வந்தாரை வாழ வைக்கும் திருமாலீஸ்வரன். அப்படி எங்கள் தாத்தா அந்த ஊரில் தச்ச வேலை, அந்த கோயில் வே தேர் வேலையெல்லாம் எங்கள் தாத்தா தான் பண்ணுவார். அதனால் எனக்கு ரொம்ப அங்கே அந்த நாளில் செல்வாக்கு. இப்போல்லாம் நான் அதிகமாக போகிறதே இல்லை. அவ்வளோ அருமையான கோயில், அருமையான ஊரும் கூட. அவ்வளோ அழகாக இருக்கும் ஊர். அங்கே ஆறு, அந்த ஆறு, அந்த ஆற்றுக்கு பக்கத்துலேயே இந்த கோயில் அப்படியே வரும் கொஞ்சம் தொலைவுலையே. அருமையான சூழல், அப்படியே பச்சை பசேல்னு இருக்கும். கழனி காடெல்லாம் அங்கே பார்த்தா அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த திருமாலீஸ்வரன் உடும்பு வால், அந்த உடும்பு வால் தான் திருமாலீஸ்வரன்.
அதுதான் மாலை திருமாலை
அந்த ஒரு ராஜா வந்து வேட்டையாடின்னு வரும்போது அந்த உடும்பை குத்தி அந்த உடும்பு போய் புத்துக்குள்ளே பூரும்போது அந்த வால் மட்டும் நின்னதாகவும், அந்த தலை போய் எழுந்தது தான் வெங்கச்சேரின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே,
ஊர் அங்கே ஈஸ்வரர்
ஆற்று பக்கத்துலேயே இங்கே புகுந்து அங்கே போய் நிமிர்ந்தாராம். அங்கே பார்த்தீங்கன்னா வெங்கச்சேரியில் பார்த்தீங்கன்னா தலை தான் தெரியும், இங்கே மாகரலில் அவருடைய வால் தான் தெரியும்.
மாலை கூரா இருக்கும்.
ஆமாம், அங்கே வந்து எங்கள் என்னுடைய அத்தை புள்ள இருக்கார், என்னுடைய தா மாமா.
ஆவுடையார் கூரா
இது வந்து அம்மாவுடைய வீடு.
அம்மா
அருமையான தலங்கள் நல்லா நாங்கள் அப்படியெல்லாம் வளர்ந்த அந்த ஊரில் அந்த தலத்துடைய பாடல் இன்றைக்கி. இந்த பாடலை பாடினா முன்ஜென்ம வினைகள்லாம் தீரும். நமக்கு ஏற்பட்ட எலும்பு முறிவு சம்பந்தமான வியாதிகள்லாம் குணமாகும்.
எலும்பு
இந்த பாடலை விடாமல் பாடுறவங்களும் கேட்குறவங்களும் அவ்வளோ ஒரு நன்மை விளையும். கேளுங்க, பாடுங்க. அருமையாக எங்கள் ஊரை பாடியிருக்கார் திருஞானசம்பந்தர். அவருடைய காலடிப்பட்ட இடம் இல்லையா, நான் அங்கேயும் தவழ்ந்திருக்கிறேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. திருச்சிற்றம்பலம். திருமாகறல் பண் சாதாரி, பதிகை எண் எழுபத்தி இரண்டு, திருவிராகம்,
எழுபத்தி ரெண்டு மூன்றாம் திருமுறை.
மூன்றாம் திருமுறை. நம்ம ஞானசம்பந்தருடைய பாடலை படிப்போம், பாடுவோம் வாங்க.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். விங்குவிளை கழனி மிகு கடைசியர்கள் பாடல் விளையாடல் அரவம் மங்குளோடு நீள் கொடிகள் மாடமலி நீடு பொழில் மாகறல் உளான் கொங்கு விரி கொன்றையோடு கங்கை வளர் திங்களணி சஞ்சடையினான் செங்கன் விடை அண்ணலடி சேர்பவர்கள் தீவினைகள் தீரும் உடனே. கலையின் ஒளி மங்கையர்கள் பாடல் ஒளி ஆடல் கவின் எய்தி அழகு ஆர் மலையின் நிகர் மாடல் உயர்நீள் கொடிகள் வீசும் மலி மாகறல் உளான் இலையின் மலிவேல் நுணைய சூளம் வலன் ஏந்தி எரி புன் சடையுனுள் அலை கொள் புனல் ஏந்து பெருமானடியை ஏத்த வினை அகலும் மிகவே. காலையொடு துந்துபிகள் சங்கு குழல் யாழ் முழவு காமருவு சீர் மாலை வழிபாடு செய்து மாதவர்கள் ஏத்தி மகிழ் மாகறல் உளான் தோளை உடை பேணி அதன் மேல் ஓர் சுடர் நாகமசைய அழகிதா அலையன நீரு புனைவானடியை ஏத்த வினை பறையும் உடனே. இங்கு கதிர் முத்தினோடு பொன்மணிகள் உந்தி எழில் மெய்யுளுடனே மங்கையரும் மைந்தர்களும் மண்ணு புனல் ஆடி மகிழ் மாகறல் உளான் கொங்கு வளர் கொன்றை குளிர் திங்களணி செஞ்சடையினான் அடியையே. நுங்கள் வினை தீர மிக ஏத்தி வழிபாடு நுகரா எழுமினே.
துஞ்சி நறுநிலம் இருள் நீங்க ஒளி தோன்றும் மதுவார் கழனிவாய் மஞ்சு மலி பூம்பொழிலில் மயில்கள் நடமாட மலி மாகறல் உளான். வஞ்சமத யானை உரி போர்த்து மகிழ் வான் ஓர் மழுவாளன் வளரும் நஞ்சமிருள் கண்டன் உடைநாதன் அடியாரை நலியா வினைகளே. மண்ணு மறையோர்களோடு பல்படி மா மாதவர்கள் கூடி உடனாய் இன்ன வகையால் இனிது இறைஞ்சி இமையோரில் எழுமாகறல் உளான். மின்னை விரி புன்சடையின் மேல் மலர்கள் கங்கையொடு திங்கள் எனவே. உன்னும் அவர் தொல்வினைகள் ஒல்க உயர் வான் உலகும் ஏறல் எளிதே. பெய்ய வினை நெறிகள் செல்வந்தனையும் மேல்வினைகள் வீட்டலுறுவீர். மைகொள் விரி காணல் மதுவார் கழனி மாகரலுளான் எழிலதார். கைய கரிகால் வரையின் மேலதுரி தோளுடைய மேனியழகார். ஐயனடி சேர்பவர் அஞ்சி அடையா வினைகள் அகலுமிகவே. தூசு துகில் நீள் கொடிகள் மேகமொடு தோய்வன பொன்மாடமிசையே. மாசுபடு செய்கை மிக மாதவர்கள் ஓதிமலி மாகறல் உளான். பாசுபதம் விச்சை வரி நச்சரவு கச்சை உடை பேணி அழகார். பூசு பொடி ஈசன் என ஏத்த வினை நிற்றல் இல போகும் உடனே. தூய விரி தாமரைகள் நெய்தல் கழு நீர் குவளை தோன்ற மது உன் பாயவரி வண்டு பல பன்முரலும் ஓசை பயில் மாகறல் உளான். சாய விரல் ஊன்றிய ராவணன் தன்மை கெட நின்ற பெருமான். ஆய புகழ் ஏத்தும் அடியார்கள் வினை ஆயினவும் அகல்வது எளிதே. காலின் நல பைங்கழல்கள் நீள்முடியின் மேல் உணர்வு காமுறவினார். மாலும் மலரானும் அறியாமை எரியாகி உயர் மாகறல் உளான். நாளும் எரிதோளும் உரி மாமணிய நாகமொடு கூடி உடனாய் ஆளும் விடை ஊர்தி உடை அடிகள் அடியாரை அடையா வினைகளே.
கடைகொள் நெடுமாடம் மிக ஓங்கு கமழ் வீதி மலிகாழி அவர் கோன் அடையும் வகையால் பரவி அரணை அடி கூடு சம்பந்தன் உரையான் மடைகொள் புனலோடு வயல் கூடு பொழில் மாகறல் உளான் அடியையே உடைய தமிழ் பத்தும் உணர்வார் அவர்கள் தொல்வினைகள் ஒல்கும் உடனே. உடைய தமிழ் பத்தும் உணர்வார் அவர்கள் தொல்வினைகள் ஒல்கும் உடனே.
சுவாமி அடைக்கலம் காத்த நாதர் மௌனநாயகி அம்மை.
சுவாமி அடைக்கலம் காத்த நாதர், அம்பாள் புவனநாயகி அம்மை. அம்மா வந்து புவனநாயகி அம்மை தான். அப்பா அடைக்கலம் காத்த நாதர்.
காத்த நாதர்
அதனால் அதனால தான் எல்லாரும் அங்கே வந்தாரை வாழ வைக்கும் திருமாலீஸ்வரன்னு சொல்லுவாங்க.
நாரை வாழ வைக்கும்.
அருமையான தலம், போய் பாருங்கள். வந்ததுலேருந்து அங்கேயே தான் இருந்தேன். கல்யாணம் பண்ணி வந்து ஒரு நாலஞ்சு தடவை தான் போயிருக்கேன். இந்த முப்பத்தேழு வருஷத்தில் ஒரு நாலஞ்சு தடவை தான் போயிருக்கேன். அதுக்கு முன்னே இருந்ததோடு சரி. இப்போ அங்கே யாரும் அம்மா அப்பா யாருமே இல்லை இல்லையா, அதனால போகிறதில்ல. போய் சிவ சிவபெருமானை பார்க்கணுன்னு மட்டும்தான் ஆசை. போவேன், எப்பயாவது போவேன், போயிட்டு பார்த்துட்டு வருவேன். இருந்த பா எல்லாம் பார்த்தோம்னா நம்மளுக்கு அவ்வளோ கோவிலே அப்படி இருக்குங்க. எந்நேரமும் அப்படியே குளு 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 குளுன்னு இருக்கும் அருமையாக. அங்கே அதில் ஒரு குளம் இருக்கும், அப்போ அழகாக இருக்கும் அந்த குளம். பார்க்குறதுக்கு தண்ணி பச்சுன்னு இருக்கும். கையை தள்ளினோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும் தண்ணி. யாரும் மற்றவங்களாம் யாரும் போய் இறங்கக்கூடாது, யாரும் குளிக்கக்கூடாது.
வரக்கூடாது.
அது மாதிரி அவ்வளோ ஒரு இது. அந்த ஊரே ஒரு கட்டுப்பாடான ஊர். அங்கே தான் வளர்ந்தேன், அங்கே தான் படித்தேன். பிறந்தது வந்து இங்கே சாலவாக்கத்தில், வளர்ந்தது அம்மா வீடு, அம்மம்மாவோட வீடு அங்கே தான். அங்கே தான் ரொம்ப நாள் நான் இருந்தேன். அதனால் அங்கே அந்த கோயிலில் அப்படி இருக்கும், போய் பாருங்கள். திருமாலீஸ்வரனுடைய திருவருளை பெறுங்க.
மாகரலேசன்
அவர் வந்தாரை வாழ வைக்கும் திருமாலீஸ்வரன்.
வைக்கும் தெய்வம் அடைக்கலம் காத்த
நோய் வினை முன்வினையெல்லாம் தீர்ப்பார்.
எலும்பு சம்பந்தம்
எலும்பு சம்பந்தமான நோயெல்லாம் குணப்படுத்துவார். இது சாதாரி பண். இதில் குறை எதுவும் பார்க்காதீங்க, ஏன்னா கஷ்டமான பாடல்.
பாடுறது கஷ்டம்.
என்னால் முடிஞ்சதை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தேன். கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய. நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.